இந்திய திருநாட்டின் 77வது குடியரசு தினத்தன்று பெண்ணாடம் பொன்னேரியில் அமைந்துள்ள அன்பின் வம்சம் அறக்கட்டளை இல்லத்தில் தேசிய கொடியேற்றி மரியாதை செலுத்தினர். கடலூர் மாவட்டம் திட்டக்குடி அடுத்த பெண்ணாடம் பொன்னேரியில் அன்பின் வம்சம் அறக்கட்டளை சேகுவேரா அன்பு ஆதரவற்றோர் குழந்தைகள் மற்றும் முதியோர் இல்லம் எழுச்சி தளிர் அறிவுசார் குறைபாடு உடையோர் பள்ளியில் இந்திய திருநாட்டின் 77வது குடியரசு தின விழாவினை ஒட்டி தேசிய கொடியேற்றி வைத்து இனிப்பு வழங்கி கொண்டாடினர். விழாவில் பொன்னேரி ஊராட்சியைச் சேர்ந்த சமூக ஆர்வலர் திருவள்ளுவன் மற்றும் தமிழக வெற்றிக் கழகத்தின் கடலூர் மேற்கு மாவட்ட செயலாளர் EMRS Vijay, Cuddalore மேற்கு மாவட்ட மகளிர் அணி பொறுப்பாளரும் அன்பின் வம்சம் அறக்கட்டளை தாளாளருமான வழக்கறிஞர் அபி பத்மாவதி ஆகியோர் கலந்து கொண்டு நிகழ்ச்சியை சிறப்பித்தனர். இதனைத் தொடர்ந்து சமூக ஆர்வலர் திருவள்ளுவன் பேசுகையில், ஆதரவற்ற முதியோர்களுக்கும் ஆதரவற்ற குழந்தைகளுக்கும் அன்பின் வம்சம் அறக்கட்டளை சேகுவேரா அன்பு ஆதரவற்றோர் குழந்தைகள் மற்றும் முதியோர் இல்லம் எழுச்சி தளிர் அறிவுசார் குறைபாடு உடையோர் பள்ளியின் மூலம் இவர்களுக்கு ஆதரவாக அடைக்கலம் கொடுத்து பாதுகாப்பாக பார்த்துக் கொண்டிருக்கக்கூடிய அன்பின் வம்சம் அறக்கட்டளை தாளாளர் அபி பத்மாவதியை நாளை வரலாற்று புத்தகத்தில் எழுதக்கூடிய ஒரு நபராக இருக்கிறார் என்று தெரிவித்தார்.
போவதை விட புனிதமாக கைப்பிடித்திருக்கிறேன். காரணம், இதில் எனக்கே வழிகாட்டி பத்மாவதி. இந்த நேரத்தில் அவரையும் பாராட்டி உங்கள் பணி தொடரட்டும், கொஞ்ச நாள்ல நானே கூட வந்து இங்க தங்கிடுவேன். பத்மாவதி இந்த கிராமத்திலே செய்திருப்பது பத்மாவதிக்கு மட்டும் பெருமை அல்ல, இந்த இந்தியாவில் உள்ள முதியவர்கள் அனைவர்களுக்குமே அது பெருமை. தன்னுடைய பிள்ளைகள் பாதுகாக்கவில்லை, மருமகள் பாதுகாக்கவில்லை, பேர பிள்ளைகள் பாதுகாக்கவில்லை, உற்றார் உறவினர்கள் பாதுகாக்கவில்லை என்று மனமுடைஞ்சி வீதியிலே நிற்கிற அந்த அனாதைகளை நான் இருக்கிறேன் வாங்கள் என்று கையை பிடித்து அழைத்து வந்து இந்த ஆசிரமத்திலே அடைக்கலம் கொடுக்கிறார் என்றால் அந்த பெண் மிக உயர்ந்த பெண். அதுதான் பத்மாவதி. எனவே இந்த நேரத்திலே பத்மாவதிக்கு நான் நன்றி சொல்ல கடமைப்பட்டிருக்கிறேன். நான் இந்த நேரத்தில் தொழுதூரில் ஒரு கல்யாண மண்டபத்தில் ஒரு நிகழ்ச்சியில வந்து கலந்துக்கங்கன்னு விடுதலை சிறுத்தை மாவட்ட செயலாளர் வந்து வீடு தேடி வந்து சொல்லிட்டு போனாரு. அதுக்கு போறதா இருந்தேன். ஆனால் அதுக்கு போவதை விட 1000 மடங்கு புனிதமான பயணம் உங்களை சந்திப்பது. நான் அதை கைவிட்டு உங்களை கைப்பிடித்திருக்கிறேன். காரணம், இதில் எனக்கே வழிகாட்டி பத்மாவதி. இந்த நேரத்திலே அவரையும் பாராட்டி உங்கள் பணி தொடரட்டும், கொஞ்ச நாள்ல நானே கூட வந்து இங்க தங்கிடுவேன். என் பிள்ளைகள்கிட்ட சிக்கல் இல்லை, எனக்கு இன்னும் கொஞ்சம் அறிவை வளர்த்து வச்சிருக்கிறதால அந்த ஒரு புனிதமான இடத்துல ஒரு புனிதமான பெண் நடத்துகின்ற ஆசிரமத்தில் தங்கியிருப்பது மனசுக்கு இன்னும் ஆயுள் நீடிக்கும். உங்களுக்கெல்லாம் அந்த ஆயுள்.